வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group four தேர்வுக்கான பொது தமிழ் பகுதி பன்னெண்டாவது வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம ந.பிச்சமூர்த்தி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ந.பிச்சமூர்த்தி அவர்கள் அவருடைய இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்கட மகாலிங்கம் அப்படின்றது. மேலும் இவர் பிறந்த ஊர் கும்பகோணம் மாவட்டம். இவருக்கு இந்த பேர் வர்றதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இவருக்கு முன்னாடி பிறந்த குழந்தைங்களாம் இறந்த காரணத்தால் இவருக்கு வந்து பிச்சை அப்படின்ற பேரை வந்து வச்சாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தத்துவம் சட்டத்துறையில் வந்து படித்து நல்ல ஒரு பட்டம் பெற்றிருக்காரு. ஓராண்டு வந்து சன்னியாச வாழ்க்கையிலையும் வந்து வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவர் துறவு கொள்ளலாமா வேணாமா அப்படின்ற ஒரு கருத்தை வந்து ரமண மகரிஷி அவர்கள்ட்ட வந்து உபதேசம் கேட்டபோது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லறம் தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றதுனால இவர் துறவு போகணும் அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டார். மேலும் வந்து இவர் வழக்கறிஞராகவும் கோவில் நிர்வாக அலுவலராகவும் வந்து பணி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஹரிகதா, சைவ புராண சொற்பொழிவுகளையும் சிறப்பாக சொற்பொழிவாடியிருக்காரு. மேலும் வந்து ஸ்ரீ ராமானுஜருடைய திரைப்படம், ஸோ அந்த காலத்தில் வந்த ஒரு படம், இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆளவந்தருடைய கேரக்டரில் வந்து இவர் நடிச்சிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நவ இந்தியா இதழ்லையும் வந்து கொஞ்சம் காலம் வந்து பணியாற்றிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சுதேசமித்திரன், சுதந்திர சங்கு, தினமணி, மணிக்கொடி போன்ற இதழ்களையும் சில விஷயத்தை வந்து எழுதியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மரபு கவிதை, புது கவிதை, ஓரங்க நாடகம், சிறுகதை போன்ற படைப்புகளை இவர் படைச்சிருக்காரு. தத்துவார்த்தம் பிணைந்த கதை பாணிகளை வந்து முதன் முதல்ல வந்து அறிமுகம் செய்த பெருமை வந்து ந.பிச்சமூர்த்தி ஐயா அவர்களுக்கே சாரும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிச்சமூர்த்தி ஐயா சொன்ன ஒரு சில வாக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எழுதுவது கலைஞனுக்கு இயல்பானது, மல்லிகை பூ பூப்பது போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததான் வந்து புது கவிதைக்கு வித்திட்டவர் வந்து பாரதியார் தான். ஸோ பாரதியார் இருந்தாலும் மேலும் வந்து அந்த புது கவிதையை முறையாக வந்து எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிச்சமூர்த்தி ஐயா அவர்கள் தான். மேலும் இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை பிதாமகர், புது கவிதை முன்னோடி, புது கவிதையின் தந்தைன்னு சொல்லிட்டு இவரை புகழப்படுறாங்க. மேலும் ந.பிச்சமூர்த்தி ஐயா அவர்கள் எழுதின சிறுகதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் பெருக்கு, மாயமான், இரும்பு புரட்சியும், பாம்பின் கோபம், முள்ளும் ரோஜாவும், கொலுபொம்மை, மாங்காய் தலை, விஜயதசமி, காபூலி குழந்தைகள் போன்ற சிறுகதை நூல்களை எழுதியிருக்காரு. அடுத்ததாக இவர் எழுதின கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கிளிக்குஞ்சு, பூக்காரி, வழித்துணை, கிளிக்கூண்டு. மேலும் இவர் எழுதின புது கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா புது குரல்கள். இது வந்து தமிழில் வெளிவந்த முதல் புது கவிதை தொகுப்பு. ஸோ இது ரொம்ப முக்கியமானது, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது காட்டு வாத்து, எழுபத்தஞ்சு கவிதைகள், வழித்துணை போன்ற சிறுகதை நூல்களை வந்து படைச்சிருக்காரு. மேலும் பெட்டிக்கடை நாராயணன்ற நூல் வந்து புது கவிதை இயக்கத்துக்கு தூண்டுகோலாக அமைஞ்ச நூல்னு கூட சொல்லலாம். மேலும் வள்ளிக்கண்ணன் ஐயா, ஸோ இவர் தான் வந்து வள்ளிக்கண்ணன் ஐயா. இவர் வந்து பார்த்திங்கன்னா ந.பிச்சமூர்த்தியும் கூபாரா, ஸோ இவர் தான் வந்து கூபாரா. இவங்க ரெண்டு பேருமே வந்து புது கவிதையுடைய இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லி இவரை வந்து புகழ்ந்திருக்காரு.
நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் Think Positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன் அலுவலருக்கு பார்த்து பண்ணிடுங்க. அந்த லாலிட் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அலுவலருக்கு பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் அலுவலருக்கு பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நிறைய பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வந்து ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.